ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் எண்ணூற்று அறுபத்து ஒன்று. ஓம் சீதளவாக்சுதாய நமக. குளுமையான அமுதம் போன்ற சொல்லுடையவருக்கு நமஸ்காரம். உள்ளத்தில் எண்ணங்களாக தோன்றியவைகள்தான் சொற்களாக வெளிவருகின்றன. ஒருவருக்கொருவர் நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ இருக்கும் இருவர் சந்தித்துக் கொள்ள நேர்ந்தால் உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அந்த மகிழ்ச்சி வாருங்கள் வாருங்கள் என்ற இனிய சொற்கள் மூலமாகவே வெளிவருகிறது. சிலருக்கு இயற்கையாகவே நல்ல இனிய குரல் வளம் இருக்கும். ஆனால் அவ்வாறு குரல் வளம் இல்லாதவர்களும் கூட மிக அன்புடன் பரிவுடன் பேசும்போது அப்பேச்சு கேட்போரை மகிழ்விக்கும். பாபா பிரேமஸ்வரூபி, அன்பே வடிவானவர். ஆகையால் அவரிடமிருந்து வரும் சொற்கள் பிரேமை எனும் அமுதத்தில் தோய்ந்ததாகவே வெளிவரும். அனுமன் சொல்லின் செல்வன் என பெயர் பெற்றவர். மிக மதுரமாக காதுகளுக்கு ரம்யமாக இருக்கும்படி இனிமையாக பேசக்கூடியவர் என ஸ்ரீராமனே கூறுகிறார். அயோத்தி மக்கள் ஸ்ரீராமனை மதுரபாஷி, இனிமையாக பேசுபவர் என புகழ்கிறார்கள். பாபாவிடமிருந்து வெளிவந்த இனிமையான சொற்கள் பக்தர்களுக்கு கிளேசங்களை போக்கும் அமுதமாக இருந்தது. தாபத்தோடு வந்தவர்கள் குளுமையான பாபாவின் சொற்களால் தாபம் நீங்க பெற்றார்கள். ஸ்லோகம் எண்ணூற்று அறுபத்தி இரண்டு. ஓம் ஸ்ரீரண்யஸ்த குரோர் தேகாய நமக. சீரடியில் சமாதியாகி அடக்கம் செய்யப்பட்ட குருவை உடையவருக்கு நமஸ்காரம். பாபாவிற்கு மிக உகந்ததான வேப்ப மரத்தருகில் கிராமத்தின் சுவற்றில் சில சின்னங்கள் காணப்பட்டன. கிராம சுவற்றை இடித்து தள்ளிவிட்டு கட்டடம் கட்டு என பாபா கூறினார். பாபா விரும்பியது கிராமத்து சுவர் இருக்கும் இடத்தை சேர்த்து அங்கு வசிப்பதற்கேற்ப ஒரு புது கட்டடம் எழுப்ப வேண்டும் என்பது. ஆகவேதான் அங்கே வேண்டிய அளவு மனை வாங்கி கிராமத்து சுவற்றின் பாழடைந்த பகுதிகளையும் உபயோகித்துக் கொண்டு வேப்ப மரத்தை சுற்றி ஒரு வாடா கட்டினேன். மரத்திற்கு மேலே கட்டடத்தின் ஒரு பகுதி எழுப்பப்பட்டுள்ளது. வழிபட ஏதுவாக ஒரு மாடமே விடப்பட்டது. அந்த மரத்தின் அருகில் உள்ள சமாதி தமது குருவுடையது என பாபா என்னிடம் கூறினார். அவர் குருவின் பெயரையும் சொன்னார். ஷா அல்லது சா என்ற எழுத்துடன் அப்பெயர் முடிவுறும் என ஹரி விநாயக் சாடே என்ற பக்தர் தமது வின அனுபவங்களில் எழுதியுள்ளார்.
முதன் முதலில் சீரடியில் கட்டப்பட்ட இந்த வாடாவில் சத்திரத்தில் தான் வெளியூர்களிலிருந்து வரும் பக்தர்கள் தங்குவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி முதல் ஆறு ஆண்டுகள் சென்னை அகில இந்திய சாயி சமாஜத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுமார் அறுபது பக்தர்கள் சீரடிக்கு யாத்திரையாக சென்றபோது அவர்கள் யாவரும் இந்த வாடாவிலேயே தங்க வைக்கப்பட்டனர். இனிப்பு வேப்ப மரத்தடியில் இருக்கும் என்னுடைய குருவின் சமாதியான இவ்விடத்தில் மணப்புகை வீசும் தூபங்கள் ஏற்றி வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் சூரிய அஸ்தமன வேளையில் இவ்விடத்தை பசுஞ்சாணியை கொண்டும் மெழுகி வழிபடுபவர்கள் இறைவனின் சங்கமத்தின் பேரானந்தத்தை பெறுவார்கள் என்பது பாபாவின் சத்திய திருவாக்கு. ஏதோ ஒரு முற்பிறவியில் பாபாவிற்கு குருவாக இருந்தவரின் சமாதியாக இந்த இடம் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். ஸ்லோகம் எண்ணூற்று அறுபத்து மூன்று. ஓம் ஷிரடி தியக்த கலேபராய நமக. சீரடியில் தமது தேகத்தை விட்டவருக்கு நமஸ்காரம். சாய்பாபா என பிற்காலத்தில் போற்றி வழிபட்ட இந்த பக்கீர் ஞானி எப்போது உடலை பெற்றார், எந்த ஊரில் பெற்றார், அதாவது எங்கு எப்போது உடலுடன் தோன்றினார் என்பது இப்போது வரை யாராலும் ஆதாரபூர்வமாக கூற முடியாது. பல பிறவிகளின் விற்த்தாந்தங்களை பாபா கூறினார். அவற்றை கொண்டு அவர் எந்த ஊரில் பிறந்தார் என ஆராய முற்பட்டால் பலன் எதுவும் இல்லை. ஒன்று நிச்சயம், அவர் வாலிப பக்கீராக சீரடிக்கு வந்தார். அங்கேயே தங்கிவிடுவது என முடிவெடுத்தார். தமது குருவின் சமாதி சீரடியில் இருப்பதாக கூறுகிறார். எந்த பிறவியில் எந்த குரு அதை பாபாவே அறிவார். ஏதோ காரணத்தால் சீரடி கிராம மக்கள் கிராமம் செய்த தவத்தால் புண்ணியத்தால் அத்தகைய அவதார புருஷர் சீரடியை தமது நிரந்தர வாசஸ்தலமாக கொண்டார். நிரந்தரம் என சொல்வது ஏனெனில் பாபா உடல் அடக்கம் செய்யப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் கோடிக்கணக்கான மக்கள் பாபா அங்கே இருப்பதாக நம்பிக்கையுடன் புனித யாத்திரை மேற்கொள்வதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.